அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துல் ஹஜ் மாத முதல் 10 நாட்களின் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by BuyMote mobile app. BuyMote e-shopping app வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். BuyMote app வந்து இப்போது உங்களுடைய மொபைல்லையே ப்ளே ஸ்டோர்லேயே நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்கான போர்ட்டல் லிங்க் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பார்த்துட்டு தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ரமலான் மாதத்திற்கு அடுத்து அல்லாவிடத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம் துல் ஹஜ் மாதமாகும். இந்த துல் ஹஜ் மாதத்தில் முதல் சிறப்பு நாட்கள் மிகவும் சிறந்தது. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு வந்து அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த ரமலானுடைய கடைசி 10 நாட்களை விடவும் துல் ஹஜ் மாத 10 நாட்களில் செய்யக்கூடிய அமல் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாம். ஏன்னா இந்த 10 நாட்களில் நாம் நோன்பு நோற்கலாம், தர்மம் பண்ணலாம். அப்புறம் இதில் தான் எல்லாருமே ஹஜ் செய்கிறாங்க. இந்த அரபா நாளில் வந்து செய்யக்கூடிய அமல் வந்து ரொம்ப ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. ஹஜ்ஜு செய்கிறதுக்கு தகுதியுடையவர்கள் வந்து தாராளமாக ஹஜ்ஜு செய்யலாம். ஒருவேளை அந்த வசதி இல்லாதவங்க இந்த நோன்பு நோற்பது மூலம் அதற்கான நன்மைகளை பெறலாம்.